இது காணிகள் வீடுகள் விற்பனை சம்பந்தமான பதிவு. நான் உங்கள் விதுஷன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை கொல்லங்கலட்டி என்னும் இடத்துல ஒரு புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீட்டை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கோம். வாங்க வீட்டை போய் பார்ப்போம். இந்த வீடானது தெல்லிப்பளை சந்தையிலிருந்து ரெண்டகா கிலோமீட்டர்லையும் மகாயான கல்லூரியிலிருந்து ஒன்றகா கிலோமீட்டர்லையும் அமைய பெற்றுள்ளது. வீடியோ எடுக்கிறதுக்கு முதல் இந்த வீட்டை சுற்றி நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். பார்த்தா அப்படி ஒரு அழகிய வீடு. இந்த வீட்டின் பெயிண்டிங், அதோட அதுண்ட படங்கள், அதை பார்த்தோன்னா நவீன வ வடிவமைப்பில் அமையப்பெற்ற இந்த வீடை ஏன் விற்கிறேன்னு பக்கத்தில் இருந்த ஒரு அண்ணிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், எல்லாத்துக்கும் பணம் தானே காரணம், பண தேவை காரணமாக அவைகள் இந்த வீட்டை குடுக்கினம். மிகவும் அழகாக பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் ரசித்து கட்டி இருக்கிற தளபாடங்களோடையே இந்த வீட்டை விற்பனை செய்ய இருக்கின்றாங்க. இந்த வீடானது வடக்கு வாசல் வீடு. அதோட நான்கு அறைகளையும் அட்டாச் பாத்ரூமோட ஒரு ரூமுக்குள்ளே ஏசியும் ஃபிட் பண்ணப்பட்டுள்ளது. அதோட முன்னுக்கு ஒரு கார்டனிங்கும் வைக்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடிவமைப்பு முன் தோற்றம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தங்களுக்கு ஏற்ற மாதிரி மிகவும் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு இப்போது நாலரை பரப்பு காணியோட நான்கு அறைகள், இந்த தோட்டம், கார்டனிங் எல்லாத்தோடையும் சேர்த்து அவங்க சொல்கிற விலை மூன்று கோடியே இருபது லட்சம். அதோட இது சம்பந்தமான மேலதிக தொடர்புகளுக்கு இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆவணங்கள் யாவும் சிறப்பான முறையில் அமையப்பெற்ற இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் சகல வசதிகளுடன் நவீன முறையில் தளபாடங்களுடன் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடியோ மட்டுமில்லை, இன்னும் நிறைய வீடியோக்கள் இந்த யூடியூப் தளத்தில் போடப்பட்டிருக்கின்றன. அந்த வீடியோக்களையும் பார்த்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஒரு கொமெண்ட் ஒன்று போட்டு சப்போர்ட் ஒன்று தாங்க. நாங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ போடுவதற்கு சப்போர்ட் ஒன்று தாங்க. நன்றி.